Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து இரண்டு மாபெரும் கலைஞர்களுடைய பிறந்த நாள். ஒன்று வந்து இசைஞானி ilaiyaraja, இன்னொருத்தர் இயக்குனர் Maniratnam. இது தொடர்பாக உலகநாயகன் Kamalhaasan ஒரு பதிவு போட்டிருக்காரு. இரட்டிப்பு சந்தோஷம் என்பது தமிழில் ஒரு விந்தையான சொற்றொடர். சந்தோஷத்திற்கு அளவீடு இருக்க முடியுமா என்ன? ஆனால் அதற்கு உதாரணம் போன்றதுதான் இன்றைய நாள் எனக்கு. மூன்று சகோதரர்களில் அண்ணனுக்கும் இன்று பிறந்த நாள், தம்பிக்கும் இன்று பிறந்த நாள் என்ற மகிழ்வான தருணம் இது. இசையில் கதையை சொல்லிவிடும் என் அன்பான அண்ணன் ilaiyaraja, திரையெழுத்தில் ஒரு ரீங்காரத்தை சேர்த்துவிடும் என் அன்பு தம்பி Maniratnam. பிறந்த நாளில் இருவரையும் மனமினிக்கும் மகிழ்ச்சியோடு ஆறத்தழுவி வாழ்த்துகிறேன். எங்கள் மூவரின் கலைச்சொந்தம் என்றென்றும் தொடர்க. Happy birthday Ilaiyaraaja, happy birthday Maniratnam அப்படின்னு உலகநாயகன் Kamalhaasan வாழ்த்திருக்காரு. ஸோ இவங்க மூணு பேருக்குமான தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா, உலகநாயகன் Kamalhaasan ஓட ஆங்கிளில் பார்த்தோம்னா முதல்ல ilaiyaraja. ஸோ ilaiyaraja அன்னக்கிளி காலகட்டம், அந்த காலகட்டத்திலேயே உலகநாயகன் Kamalhaasan உக்கு பரிச்சயமானவர். ilaiyaraja செய்த சாதனைகள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சாதனைகள் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஹிந்தி பாடல்கள் மட்டுமே ஒலித்து கொண்டிருந்த காலத்தில் தமிழ் பாடலுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் மாற்றி விட்டவர் இசைஞானி இளையராஜான்னா அது மிகையாகாது. சிம்பனிக்கு இசையமைக்கிற அளவுக்கு திறமை கொண்டவர். கலைஞரால் இசைஞானி என்று பாராட்டப்பட்டவர். கலைஞர் பிறந்த நாள் ஜூன் 3 அப்படிங்கிறதுனால தன்னுடைய பிறந்த நாள் ஜூன் 3 இருந்தாலும் ஜூன் 2 அதை கொண்டாடக்கூடியவர் இசைஞானி ilaiyaraja அப்படிங்கிற விஷயம் நம்ம பல பேருக்கு தெரியும். ஸோ இளையராஜாவை பொறுத்தவரை அவர் வெறும் பாடல்கள் மட்டுமில்லாமல் பின்னணி இசையிலையும் பல சாதனைகளை புரிஞ்சிருக்காரு. அவருடைய ரீ ரெக்கார்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு படத்துடைய அந்த கதையை வந்து இன்னும் கொஞ்சம் மெருகூட்டக்கூடிய ஒரு விஷயமா அது அமையும். அது பல படங்களில் நம்ம பார்த்துருக்கோம். பல உதாரணங்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. நெஞ்சத்தை கில்லாதையோட ரீ ரெக்கார்டிங், மௌனராகத்தோட ரீ ரெக்கார்டிங், ஸோ இந்த மாதிரி பல படங்கள், ஹேராமோட ரீ ரெக்கார்டிங் அப்படின்னு பல்வேறு படங்களை சொல்லலாம். அவர் பூந்து விளையாண்டிருப்பார் ரீ ரெக்கார்டிங்கில். அந்த படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டியிருப்பார். பாடல்களாகட்டும் அந்த பின்னணி இசையாகட்டும். அதன் மூலமாக முதல் மரியாதையில் ஒரு காட்சி சொல்லுவாங்க, அதுக்கு அவர் எப்படி பண்ணார் அப்படின்னு ஒரு ஃப்ளூட்டு கம்ப்ளீட்டாக அது பாரதி ராஜா தூர்தர்ஷனில் அந்த இது இருக்குது, யூடியூப்பில் கூட அது இருக்குது. பாரதி ராஜா வந்து ilaiyaraja பற்றி சொல்கிறது பிரமாதமான அந்த ரீ ரெக்கார்டிங். அதை பார்த்தா அது வேற மாதிரி இருக்கும் அந்த காட்சி. அதே மாதிரி இளையராஜாவுடைய ஆண்பாவம் படத்தில் அவர் பண்ண ரீ ரெக்கார்டிங்கு, அது வந்து அவங்க அந்த பொண்ணு பார்க்க வர்றப்ப கிட்டக்க இருக்கிறப்ப அந்த கார்ட்ஸ் வேற மாதிரி இருக்கும். அவங்க பிரிஞ்சு அந்த கல்யாணம் நடக்காம பொண்ணு பார்த்துட்டு பிரிஞ்சு போகிறப்ப அது வேற மாதிரி இருக்கும், கார்ட்ஸ் தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட அவர் பயங்கரமாக பண்ணியிருப்பார் இசைஞானி. அவருடைய மிகச்சிறந்த சாதனைனா ஏற்கனவே இசையமைக்கப்பட்டு வாயசச்சிறு எடுக்கப்பட்ட விஷயத்தை மாற்றாம ஹேராமில் வந்து அவர் பண்ணதுங்கிறது பயங்கரமான சாதனை. அவருக்கு வந்து பாரத ரத்னா கொடுத்தாலும் தகும். ஸோ அதற்கு தகுதியுடையவர் இசைஞானி ilaiyaraja.
அதே மாதிரி இயக்குனர் Maniratnam கோடம்பாக்கத்தில் வந்து எந்த இயக்குனர்கிட்டையுமே உதவி இயக்குனராக இல்லாமல் சினிமாக்குள்ளே வந்தவர். அவர் வந்து ஆழ்வார்பேட்டை கும்பலில் ஒரு ஆள், உலகநாயகன் Kamalhaasan உடைய நெருங்கிய நண்பராக இருந்தவர். பின்னாடி சொந்தக்காரர் ஆயிட்டார் சுகாசினியுடைய கணவருங்கிறதுனால, அது வேற விஷயம். பட் இவங்க ரெண்டு பேரோட பேஷன் வேற லெவல். அதுவும் அவங்க நாயகன் பண்ணது, நாயகன் மாதிரி ஒரு படம் இன்னைக்கு வரைக்கும் திருப்பி பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம எல்லாம் பேசக்கூடிய லெவலில் நாயகன் படம் இருக்குது. அந்த படத்துடைய அந்த ஸ்டோரி டெல்லிங்காக இருக்கட்டும், அந்த படத்துடைய எல்லாமே, அந்த படத்தில் வந்து ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், எல்லாமே டாப் கிளாஸாக இருக்குது. ஒரு டேரக்டர்னா எல்லார்ட்டையுமே பெஸ்ட்டை வாங்கணும். 24 கிராஃப்ட்ஸ் இருக்குன்னா 24 கிராஃப்ட்ஸ்லையும் பெஸ்ட்டை வாங்கணும். அப்படி வாங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் Maniratnam. அதனால தான் அந்த படத்துக்கு வந்து சிறந்த நடிகர் உலகநாயகன் Kamalhaasan நாயகன் படத்துக்கு வாங்கினார். அதே மாதிரி அந்த படத்தில் ஆர்ட் டைரக்டராக தோட்டாதரணி, பெஸ்ட்டு கேமரா PC Sriram, இவங்களுக்கெல்லாம் விருது கிடைச்சிது. ஸோ அந்த படத்தை பொறுத்தவரை அது டைம் மேகசினோட 100 ஃபிலிம்ஸில் ஒரு ஃபிலிம்ஸாக இருந்தது. முதல்ல வெளிநாட்டில், அதாவது அமெரிக்காவில் ரிலீஸ் ஆன தமிழ் படமாக அந்த படம் அமைஞ்சுது. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து Maniratnam தமிழ் சினிமாவில் வந்து இப்போ பெஞ்ச் மார்க்காக பண்ணியிருக்காரு. அது அவருடைய நாயகன், அவருடைய மௌனராகம், அக்னி நட்சத்திரம், அஞ்சலி, இந்த மாதிரி ilaiyarajaவோட அவர் ஒர்க் பண்ண படங்கள் அது ஒரு மாதிரியான கிளாஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அவர் AR ரஹ்மானோட ஒர்க் பண்ண ரோஜா, பாம்பே, திருடா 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 அந்த மாதிரி படங்கள், இருவர், உயிரே, அந்த மாதிரி படங்கள்லாம் அது ஒரு மாதிரி இருக்கும். கடைசியாக வந்து ஒரு காலகட்டத்தில் பெரிய ஹிட்டு கொடுக்காம இருந்த காலகட்டத்தில் திருப்பி இறங்கி ஹிட்டு கொடுத்தாரு வரிசையாக. அவர் கொடுத்த ஹிட் அப்படின்னு பார்த்தோம்னா நடுவில் கொஞ்சம் தோல்வி படங்கள் வந்தாலும் அவர் வந்து ஓகே கண்மணி மூலமாக திருப்பி பேக் டு ஃபார்ம் வந்தார். அதுக்கப்புறம் செக்கச்சிவந்த வானம், அதுவும் ஒரு வெற்றிகரமாக படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் அவர் கொடுத்தது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். யாராலையும் எடுக்க முடியாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், உலகநாயகன் Kamalhaasan லாம் முயன்று எடுக்க முடியாத பொன்னியின் செல்வனை எடுத்தார். அதனுடைய முதல் பாகம் வந்து மாபெரும் வெற்றியடைந்து அது வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. விக்ரமுக்கு அப்புறம் வந்து விக்ரம் கலெக்ஷனை பீட் பண்ணுது அந்த படம், இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாறினது. அதுக்கப்புறம் அந்த பார்ட் 2 எடுத்தார். அது வந்து பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. அது வந்து லாபகரம் தான். பட்டு இந்த மாதிரி ஒரு ஹிட் அமையலை. பட் இப்போ Thuglife மீண்டும் வந்து இறங்கி சாத்துற மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. Thuglife குழு வந்து Maniratnam த்துக்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. அந்த Thuglife படக்குழு, அதாவது ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் அவங்க தானே ப்ரொடியூசர்ஸ், நம்ம கம்பெனி ராஜ்கமல் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ Maniratnam, ilaiyaraja ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமானவர்கள்.
ஹிந்தி பாடல்கள் இல்லாமல் தமிழ் பாடலை கேட்க வச்சவர் இசைஞானி ilaiyaraja. உலகநாயகன் Kamalhaasan எப்படி பேன் இண்டியன் ஸ்டாராக இருந்தாரோ அதே மாதிரி பேன் இண்டியன் டைரக்டராக ரோஜா பாம்பே மூலமாக இந்தியாவோட கவனத்தை ஈர்த்தவர் அப்படின்னா அது வந்து Maniratnam. ஸோ இந்த மாபெரும் கலைஞர்கள் இருவருக்குமே நம்முடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.